திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருவேணுபுரம். திருமுறை இரண்டு எண்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். அது வேணுபுரம்ங்கிறது சீர்காழி பனிரெண்டு பேரிலே ஒன்று. வேணுன்னா மூங்கில், மூங்கில் மரக்காட்டினிலே சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளிய பெருமான், அதனால வேணுபுரம் என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப அருமையான பதிகம் திருச்சிற்றம்பலம். பூதத்தின் படையினீர். இப்படி எப்போதுமே அப்படியே சிவபூதங்கள் சூழ்ந்து தான் அவர் கூட வந்த வண்ணமாகவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய படையுடையவர். பூங்கொன்றை தாரிநீர், நல்ல கொன்றை மாலை அணிஞ்சிருக்க பெருமான். ஓதத்தின் ஒளியொடும் உம்பர் வானவர் புகுந்து வேதத்தின் இசைபாடி. ஒரு பக்கம் கடலுடைய அலைகள் அடித்து அந்த மண்களெல்லாம் ஓதம் செய்ய நீர் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான கடல் சார்ந்த இடத்தில் அந்த சப்தமும், வானவர்களெல்லாம் இந்த ஊரிலே வேணுபுரத்திலே புகுந்து வேதத்தின் இசைபாடி வேதங்களை எல்லாம் இசையாக பாடி விரை மலர்கள் சொரிந்து நல்ல மனமிக்க மலர்களை இறைவன் இடத்திலே திருவடியிலே வைத்து ஏத்தும் வழிபடக்கூடிய பாதத்தீர் வேணுபுரம் பதியாக கொண்டீர். அப்படிப்பட்ட திருவடியுடைய பெருமானே வேணுபுரத்தை விரும்பி இந்த இடத்திலே பதியாக கோவிலாக கொண்டீரே. இரண்டாவது பாடல். சுடுகாடு மேவினீர், எல்லாம் எந்த நீர் பூசுவதற்காக சுடுகாடில் நள்ளிரவில் நற்றம் பயின்றாடும் நாதன். துண்ணம் பெய் கோவணம், அல்ல விளைவு கோவணம் கட்டியிருப்பார். தோல் உடை ஆடை அது கொண்டீர், அந்த புலித்தோலை அரக்கசைத்து இடுப்பிலே கட்டி வரக்கூடிய உமையாளை ஒரு பாகம், உமையவளை ஒரு பாகமாக அடையாளம் அது கொண்டீர். உயிர்களை ஆட்கொள்ள வேண்டும், ஆட்கொள்கிறேன் என்ற அடையாளத்தை காட்டுவதற்காக உமையோர் பாகனாக இருக்கிற பெருமான் அம் கையினில் பரசெனும் படை ஆழ்வீர். நல்ல ஆணவத்தை வெட்டுவதான அந்த பரசை கையில வைத்திருக்கக்கூடிய பெருமான் அழகிய கையுடையவர் வேணுபுரம் பதியாக கொண்டீர். இந்த கோவிலையே வேணுபுரத்தையே பதியாக திருக்கோயிலாக மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு அருளினார். கங்கை சேர் சடைமுடியர், கங்கை திருச்சடையில வைத்து காலனை முன் செற்றுகந்தீர். மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் காய்ந்து வந்தார். திங்களோடு இள அரவம் திகழ் சென்னி வைத்துகந்தீர். நிலவும் பாம்பும் திருச்சடையிலே வைத்து மகிழ்ந்தார். மங்கையோர் கூருடையீர், உமையோர் பாகன் மறையோர்கள் நிறைந்து ஏத்த, மறையோர்களெல்லாம் கூடி வந்து ஏத்த பங்கையன் சேர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே. பங்கையனா பிரம்மபுரத்தில் இருக்கிற பிரம்மன் பூசித்த இடம், பிரம்மன் வந்து வழிபடக்கூடிய அந்த வேணுபுரத்தை பதியாக கொண்டீரே.
நீர் கொண்ட சடைமுடி மேல் கங்கை வைத்திருக்கிற சடையில் நீள் மதியம் அல்ல ஒளிமிக்க மதி நிலவை சூடி பாம்பினோடும் ஏர் கொண்ட கொன்றையினோடு எழில் மத்தம் இலங்கவே ஊமத்தம்பூவும் கொன்றையும் அழகான கொன்றையும் வச்சிருக்கக்கூடிய திருச்சடை. சீர் கொண்ட மாளிகை மேல் சே இளையார் வாழ்த்துரைப்ப கார் கொண்ட வேணுபுரம் பதியாக கலந்தீரே. அப்படி கலந்து இருந்தார் வேணுபுரத்திலே. எப்படின்னா சீர்கொண்ட பொருள புகழ்மிட்டு பெருமை வாய்ந்த உயர்ந்த கோவில்கள், அந்த மாளிகைனா வீடுகளின் மேலே நல்ல மகளிர்கள் எல்லாம் சிவபெருமானை பற்றி வாழ்த்தி பாடக்கூடிய பாடல்கள் எப்போதும் நிறைந்து இருக்கக்கூடிய வேணுபுரம். நல்ல கார் கொண்ட நல்ல நீர் மேகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பதியாகும். அதில் அப்பெருமான் விரும்பி எழுந்தருளியுள்ளார். அலையார் தன் கழனி அழகாக நரவு உண்டு சோலை சேர் வண்டினங்கள் இசை பாட. நல்ல கரும்பாலைகள் எல்லாம் நல்லா சேர்ந்து இருக்கக்கூடிய நல்ல குளிர்ந்த வயல்வெளிகளும் நல்ல அழகாக இருக்கக்கூடிய நிலையிலே தேன் நரவு தேன் உண்டு வண்டுகிணங்கள் எல்லாம் சோலைகளிலே இசைபாடக்கூடிய இடமாகும். தூ மொழியார் நல்ல இனிமையான மொழி பேசும் மகளிர் காலையே புகுந்து இறைஞ்சி, ரொம்ப அதிகாலையிலே போயிடுவாங்க கோயிலுக்கு, குளித்து நல்லா பூசை பண்ணி நல்லா அருமையாக காலையிலே போய் புகுந்து இறைஞ்சி பெருமானே நற்கதித்தா என்று கைதோள கையை கை கை குவித்து வழிபட மெய் மாதினோடும் பாளையால் வேணுபுரம் பதியா கொண்டீரே. அது உமையோர் கூரனாக இருந்து மிக நல்ல வீணை தடவி அந்த பாளையாள் அப்படிங்கிறதை மீட்டுவாராம். அந்த பெருமானுடைய பதிதான் வேணுபுரமாகும். மணி மல்கு மால் வரை மேல் மாதினோடு மகிழ்ந்திருந்தீர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உமை வந்து கைலாயத்தில் இருக்கிறதாக ஒன்று, இன்னொன்று அது தோணிபுரத்தார் இருக்கார் இல்லையா, நம்ம சீர்காழியிலே ஒரு பெரிய கல்மலை மாதிரி இருக்கும். அங்கே நம்ம அப்படி படிக்கட்டெலாம் போட்டிருப்பாங்க. மேலே போனால் தோணிபுரத்து இறைவனை பார்க்கலாம். அந்த பெருமானு தான் இந்த இடத்துல சொல்றாரு. ஆக மணிமல்கு நல்ல மணி பொடிக்கப்பட்ட அந்த மலை மீதினிலே உமையோர் பாகனாக மகிழ்ந்திருந்தீர். துணி மல்கு கோவணத்தீர். துணினாலே துணித்தல், வெட்டுனது, அப்படி வெட்டுன வெட்டுதல்ன்ற பேர் தான் துணித்தல், அதான் துணின்னு அதுக்கு பேர். அந்த வெட்டிய துணியிலிருந்து எடுத்து வெட்டிய அந்த கோவணத்தை அடித்து கோவணத்தை கட்டியிருப்பார். சுடுகாட்டில் ஆட்புகந்தீர். அந்த சுடுகாட்டிலே ஒரே நள்ளிரு நட்டம் பயின்றாரும் நாதன். பனி மல்கு மறையோர்கள் பிரி பரிந்து இறைஞ்ச அந்த பணினா அன்பு, அன்பே வடிவமாக பெருமான் மேல் அவ்வளவு அன்பு உடைய மறையவர்களெல்லாம் பெருமானே நீதான் எங்களுக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இறைஞ்சி வழிபட வேணுபுரத்து அணி மல்கு கோவிலே கோவிலாக அமர்ந்தீரே. இந்த வேணுபுரத்தினா இருக்கக்கூடிய அழகிய கோவிலாக இருக்கக்கூடிய இதிலே கோவிலாக மகிழ்ந்தீர் அமர்ந்தீர்.
நீலம் சேர்மிடற்றினீர் நீலகண்டன். நீண்ட செஞ்சடையினீர் தாழ் சடை வீழ் சடை விரி சடை புன் சடை புரி சடை ஆறு சேர் செஞ்சடை. கோலம் சேர் விடையினீர் எல்லாம் அழகாக இருக்கும் அந்த நந்தியம் பெருமான். அது மேலே வருவார், விடை மேல் வருவார். கொடுங்காலன் தனை செற்றீர், காலனுடைய அந்த யமனை காலால் காய்ந்தார். ஆலம் சேர் கழனி அழகார் வேணுபுரம் அமரும். ஆலம்னா நீர், ஆழப்புழா அப்படின்னு சொல்றோம் பாருங்க, தமிழ் வேர்டு அது. ஆழ அப்படின்னா நீர், நீர் நிறைஞ்சிய வயல்வெளியில் சூழ்ந்த அழகான வேணுபுரத்திலே அமரும் கோலம் சேர் கோவிலே கோவிலாக கொண்டீரே. மிகுந்த அழகான திருக்கோவில் அது. நீரும் மிக அழகாக அக்கோவிலே கோவிலாக வைத்து அருளினீர். திரை மண்டி சங்கேறும் கடல் சூழ் தென் இலங்கையர் கோன். அலை அடித்து சங்குகள் எல்லாம் கரை ஒதுங்கக்கூடிய கடல் சூழ்ந்த இலங்கையிலே இருக்கக்கூடிய மன்னன் ராவணன். விரை மண்டு முடி நெறிய விரல் வைத்தீர். அப்படியே நல்லா போய் கிரீடத்தில் மலர் வச்சிருக்கிறதுனால மனம் மிகுந்த ராவணனுடைய தலைமுடி மேலே மெதுவாக தான் விரல் வச்சாரு, அவ்வளோதான். வரை தன்னின் கரை மண்டி பேர் ஓதம் கலந்து எற்றும் கடல் கவின் ஆர் விரை மண்டு வேணுபுரம் அமர்ந்து மிக்கீரே. அப்படிப்பட்ட ராவணனை இடர் செய்த பெருமான் தான் இந்த இடத்துல அப்படியே பேர் ஓதம் கடல்ல எப்ப பாரு அந்த அலைகள் அடிச்சுட்டு அந்த நீர்நிலைகள் எல்லாம் கரையிலே ஓதம் செய்யக்கூடிய வீசி அடிக்கக்கூடிய அந்த கடலிலே ஓரத்தில், அதான் கவின்னா அழகு, அவ்வளோ ஒரு கடலினுடைய அழகான ஒரு நிலையிலே விரை மண்டு வேணுபுரம், அந்த மனமெல்லாம் அப்படியே எங்கு பார்த்தாலும் நிரம்பி இருக்குமா மலர்களின் மனம். அப்படி இருக்கக்கூடிய வேணுபுரம் அமர்ந்து மிக்கீரே சிறந்து விளங்கக்கூடிய பெருமான். தீ ஓம்பு மறை வானவர்க்கு ஆதியம் பா தீ ஓங்கு மறைவானர்க்கு அப்படின்னா அந்த வேள்வி செய்யக்கூடிய அந்த நாளார்கள் ஆதியம் அவங்களுக்கெல்லாம் ஆதி நாயகனாக இருந்து அருள் செய்து திசை முகன் மால் போய் ஓங்கி இழிந்தாரும் போற்றறிய திருவடியீர். அவங்களுக்கெல்லாம் ஆதியிலிருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான்னு பிரம்மனும் மாலும் தாம் போய் பெருமானை வழிபடணும்னு பார்க்கணும்னு நினைச்சாங்க பாருங்க. அதான் ஓங்கினா ஒருத்தர் மேலே போறார், இழிந்தாரும்னா கீழே ஒருத்தர் போறார். போற்ற அரிய திருவடியீர், அப்படிப்பட்ட போற்றக்கூடிய மிக பெருமை வாய்ந்த திருவடியுடையவர். பாய் ஓங்கு மரக்கலங்கள், அதான் பாய் மரக்கப்பல்னு சொல்லுவோம் பாருங்க. பாய் வைத்திருக்கக்கூடிய நிறைய மரக்கலங்கள் படகுகள்லாம் இருக்கக்கூடிய படு திரையால் முத்துண்டு, அதெல்லாம் அதில் என்ன பண்ணுவோம், திரை அந்த அலை அடித்து நேராக கலங்கள் எல்லாம் போய் மோதி முத்துண்டுமா, அப்படியே போய் தப்பு தப்புன்னு அடிக்குமா கடல்.
சேய் ஓங்கு வேணுபுரம் செழும்பதியே திகழ்ந்தீரே. அப்படியே வானம் முட்டும் அளவுக்கு அப்படியே ஓங்கி போகக்கூடிய அந்த மூங்கில், இந்த இடத்துல வேணுங்கிறது மூங்கில். சேயோங்கு வேணுபுரம், நல்ல உயர்ந்த மூங்கில்கள் எங்கும் வளர்ந்து நிற்கக்கூடிய இடத்திலே செழும்பதியாக திகழ்ந்து ரொம்ப அருமையாக செம்மையான பதியாக திகழ்ந்து அருள் செய்தீரே. பத்தாவது பாடல், பதினோராவது பாடல் கிடைக்கல, பத்தாவது பாடல் நிறைவாகுது. நிலையார்ந்த உண்டியினர் நெடுங்குண்டர், அதை நின்று கொண்டே சாப்பிடுவாங்க, நின்றுண்ணும் சமணன். நெடுங்குண்டர் நல்லா குண்டு குண்டா இருக்கக்கூடியவர்கள் சமணர்கள், சாக்கியர்கள் பௌத்தர்கள். அதான் புலையானார் அப்படின்னா இழிந்த நிலைன்னு அர்த்தம். புலையர் அப்படின்னு புலையானார். அப்படிப்பட்டவங்களுடைய அறவுரையை போற்றாது கேட்காமல் இருங்க. உன் பொன்னடியே நிலையாக பேணி, உன் திருவடியை தவிர வேறு எதுவும் நிலையில்லை, அதனால் அதுவே நிலையாக வைத்து உன்னை வழிபட்டு நீ சரண் என்றார் தமை என்றும் விலையாக ஆட்கொண்டு, நீயே சரண் உன் திருவடியே கதின்னு இருக்கவங்கள விலையாக ஆட்கொண்டுன்னா நீ ரொம்ப மதிப்பு மிக்க உயிருப்பான்னு சொல்லி சுவாமி ஆட்கொள்வார். நீ ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது, பெரிய ஆளுப்பா நீ. ஏன்னா எல்லாரோட சிவபெருமான் தான் மேலே, அவரையே கும்பிடுற அளவுக்கு நீ புண்ணியன் ஆகிட்டியே நீயே, அப்படி மதிப்புள்ள ஆள் தானே. அதை விலையாக ஆட்கொண்டு வேணுபுரம் விரும்பினீ. அப்படிப்பட்ட பெருமான் வேணுபுரத்திலே விரும்பி அருள் செய்கின்றார். திருச்சிற்றம்பலம்.